Hi friends, welcome to Rajini Arumugam. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா vijay நடத்துகிற பள்ளியில் ஹிந்தி கலாச்சார விழா அப்படின்னு ஒரு விழா கொண்டாடி இருக்காங்க. அதாவது சமீபத்தில் vijay வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து கருத்து சொல்லியிருந்தார் தவெக தலைவர் vijay. அவர் நடத்துகிற vijay Vidyashram பள்ளியிலேயே வந்து ஹிந்தி கலாச்சார விழா நடத்தியிருக்கோம்னு சோசியல் மீடியாவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. vijay வந்து ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுறாரு வச்சு அவர் தனக்கு சொந்தமான பள்ளியிலே ஹிந்தி, இதுக்கு எதுக்கு ரெட்டை வேஷம் போடுறீங்க vijay? ஒன்று கருத்து சொல்லாமல் இருக்கணும், இல்லாட்டி பத்தோட பதினொன்னா இருக்கணும், இல்லாட்டி மும்மொழி கொள்கையை வந்து நான் நடத்துகிற பள்ளியில் இல்லைன்னு தைரியமாக சொல்ல வேண்டியது தானே. சினிமாவில் தான் வடை சுடுறீங்கன்னா அரசியலையும் வடை தானே? சினிமாவில் தான் இலவச கல்வி அப்படின்னு வீராவசனம் வீரவசனம் பேசி அப்படி பொங்குவார். ஆனால் ரியலில் வந்து vijay அப்படி பொங்க மாட்டார். ரீல்ஸ் ஒரு பேச்சு, ரியல்ஸ் ஒரு பேச்சு, விளங்கிடு vijay அவர்களே. மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.